ஹலோ விவர்ஸ், பசுமை தோட்டக்கலையில் 10 பாட்டு வாங்கினா 5 பாட்டு ஃப்ரீ சொல்லி போட்டிருந்தாங்க ஒன் டே ஆஃபரில். அதில் ஆஃபரில் போட்டேன், நான் ஆர்ட்ரு போட்டேன். அது நேற்று சாயங்காலம் 6 மணிக்கு மேலே தான் வந்துச்சு. அதான் இப்போ தான் காலையில் தான் என்ன செய்கிறேன், ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறேன். செவந்தி கண்ணை 4 நாளாக ஒன்று ஒன்றா ஒரே தொட்டியில் வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் எடுத்து என்ன செய்ய போகிறேன், தனித்தனி தொட்டியில் வைக்கிறதுக்காக தான் இந்த பாட்டை ஆர்ட்ரு போட்டிருக்கேன். இதை நம்ம பிரித்து இப்போ பார்ப்போம், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு தெரியும். 10 பாட்டுக்கு 5 பாட்டுக்கும் போது 15 பாட்டு இருக்கும். நம்ம இந்த வாசு செடி வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் சின்ன சின்ன வாட்டர் பாட்டில் வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் எடுத்து என்ன செய்ய போகிறேன், அதில் நட்டு இந்த வீட்டில் அழகாக சைடு சுவர் இருக்குது, சுவரில் அடியில் இந்த தட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த தட்டு நேற்று ஒரு டஜன் வாங்கிட்டு வந்தேன். இந்த தட்டு 10 ரூபான்னாங்க. இந்த தட்டும் வாங்கிட்டு வந்துட்டு இதில் ஒன்று ஒன்றா எடுத்து என்ன செய்ய போகிறேன், வச்சு வைக்க போகிறேன். பாட்டை இப்போ பிரித்து பார்ப்போம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், குக்கர் அட்டைப்பட்டியில் உள்ளே அந்த ஸ்பாஞ்ச் பாஞ்சாக ஒரு இது இருக்கும்ல, அதை வச்சு நமக்கு என்ன செஞ்சுருக்காங்க, அனுப்பிவிட்ருக்காங்க. எவ்வளோ சூப்பராக. ஆனால் சூப்பராக எப்போயுமே பசுமை தோட்டக்கலையெல்லாம் வாங்கினோம்னா சரி, செடியும் சிறப்பாக இருக்கும், அவங்க கொடுக்குற பொருளும் தரமானதாக இருக்கும். நான் ஒரு வட்டம் கிவ்அவேல கிளாடிஸ் பல்ப்பு வாங்கினேன், அப்புறம் ஷவர் can வாங்கினேன். இது வந்து 5 பாட்டு ஃப்ரீனால இது வந்து ஆர்ட்ரு போட்டேன். வெளியே எடுத்துகிட்டு காமிக்கேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இதில் ஒரு 7 பாட்டு இருக்குது, இதில் ஒரு 8 பாட்டு இருக்குது. எல்லாமே 10 இன்ச்சு பாட்டு. இதில் வந்து செவந்தி கண்ணை என்ன செய்யணும், நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து வச்சோம்னா சரி, சைடு பக்கத்தில் அடிக்கிறதுக்கு நல்லா சிறப்பாக இருக்கும். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கும் பாருங்கள். எப்பயுமே சரி, பசுமை தோட்டக்கலையில் என்ன வாங்கினாலும் சரி, செடியும் சூப்பராக இருக்கும், அவங்க அனுப்புகிற பொருளும் தரமானதாக இருக்கும். அது இல்லாமல் நல்ல பேக்கேஜ். இங்கே பாருங்கள், இந்த இது ஃபுல்லாக அப்படியே நல்லா ரோல் பண்ணி எங்கேயுமே வெடிச்சிடாமல் கவனமாக வச்சு அனுப்பி விட்ருக்காங்க. இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், 15 பாட்டு. இல்லைன்னா 12 பாட்டுக்கு தான் ஒரு டஜன் தான் அந்த மூடி வாங்கிட்டு வந்தேன். நம்ம சுவரில் வைக்கிறது ஒரு 8 தான் வைப்போம், மிச்சத்தை ஃபுல்லும் தரையில் தான் கீழே தான் வச்சு விட போகிறோம். பாட்டு எல்லாமே ஒன்று போல் 10 இன்ச்சு பாட்டு. இது ஒரு செவந்தி கண்ணை வைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். நம்ம வாஸ்து செடியையும் வச்சு அந்த திண்டில் என்ன செஞ்சிடலாம், அந்த சுவரில் பாருங்கள், வீட்டில் மேலே சைடு சுவர் இருக்குது. இந்த சுவரில் ஃபுல்லும் என்ன செஞ்சிடலாம், சைடில் இப்படி வச்சு விட்டா பார்க்க அழகாக இருக்கும். அதுக்காக இது வந்து நான் ஒன்று இதை ஆர்டர் போட்டேன். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஜோதி ஃபார்மிங்கை. Thank you.